அவங்க கண்ணில் தெரியக்கூடிய துன்பத்துக்கு ஒரு அளவில்லாத துன்பப்படுறவங்க மாதிரி இருக்கே, அவங்கள பார்த்தா தெரியலையே. எம்பெருமான் பின் பிறந்தார் இழைப்பரோ பிழைப்பென்றான். ஆஹா, எவ்வளவு தப்பு பண்ணிட்டேன். இவங்க யாரு? ஒரு நிமிஷம் பழகின நானே ராமனுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு என்னுடைய குணமெல்லாம் மாறி என்னுடைய நிலை மாறி இருக்கும்போது எம்பெருமான் பின்னால் பிறந்த அவர் உடன் பிறந்த பரத சத்ருகணனுக்கு இந்த மாதிரி தப்பான எண்ணம் வருமா? நானில் ஒரு நிமிஷத்தில் தப்பாக நினச்சிட்டேனே அவங்கள அப்படின்னு அழகான பாட்டு. நம்பியும் என் நாயகனை ஒக்கின்றான், அயல் நின்றான் நம்பியையும் ஒக்கின்றான், தவவேடம் தலை நின்றான், துன்பம் ஒரு முடிவில்லை திசை நோக்கி தொழுகின்றான், எம்பெருமான் பின்பிறந்தார் இழைப்பரோ பிழைப்பென்றான். மக்களை பார்த்து சொல்கிறான், கூட இருக்கக்கூடிய ஜனங்களை பார்த்து, ஆஹா என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன், இவர்களை ஒரு நிமிஷத்தில் தப்பு நினச்சிட்டேனே, ராமருடைய கூட பிறந்தவர்கள் இப்படிப்பட்ட தப்பான எண்ணத்தோடு இருப்பாங்களா, நான் தான் தப்பாக நினச்சிட்டேங்கிறான். உடனே குகனும் பரதனும் கிட்டத்தட்ட எதிர்த்தால் அருகில் வந்துட்டாங்க. வந்தெதிரே தொழுதானை வணங்கினான். மலர் இழந்த அந்தணன் தன்னை வணங்கும் அவனும் அவனடி வீழ்ந்தான். தந்தையினும் கலிகூரத்தான் தகவுடையான் சிந்தையினும் சென்னியிலும் வீற்றிருக்கும் கீர்த்தியான். இப்ப அவனுடைய வந்த எதிரே தொழுதானை வணங்கி அப்படி கையை உயர்த்தி இப்படி வணங்கினபடி வந்திருக்கக்கூடிய பரதனை வணங்கினான். மலரிழந்த அந்தணன் தனை வணங்கும் அவனும் அவனடி வீழ்ந்தான். இந்த இடாதால வாரியார் சுவாமி ரொம்ப அழகாக சொல்லுவார், அவனும் அவனடி வீழ்ந்தான்னு சொல்லி கம்பன் வந்து ஒரு சஸ்பென்ஸ் வச்சான். பரதன் காலில் குகன் விழுந்தானா, குகன் காலில் பரதன் விழுந்தானான்னு சொல்ல அவனுக்கு இதாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் குகன் மேலே பரதனுக்கு அதிகமான அன்பு உண்டாயிடுச்சு. ஏன்? சுமந்திரர் அறிமுகப்படுத்தின உடனே உன்னுடைய அண்ணாவுக்கு ரொம்ப உதவி பண்ணார் இங்கே இருந்தப்ப, அண்ணா வந்து தோழனா ஏற்றுட்டார்னு உடனே குகன் மேலே பரதனுக்கு ரொம்ப அன்பு உண்டாயிடுத்து. அதே மாதிரி இவனுடைய கோலத்தை பார்த்த உடனே ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்னு விழுந்துட்டு, இதில் பழைய சில வியாக்கியான கர்த்தர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, குகன் காலில் பரதன் விழுந்தாங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் வாரியார் சுவாமிகள் விளக்கம் சொன்னார், இல்லை தப்பு, பரதன் காலில் தான் குகன் விழுந்தான், அதை சொல்லாமல் அவனும் அவனடி வீழ்ந்தான்னு பொதுவாக சொன்னதுனால அப்போ வாரியார் சுவாமிகள் ஒரு விளக்கம் சொல்கிறார். ஏன்னா பரதன் வந்து குகனை பற்றி தப்பாக நினைக்கல. பரதன் வந்து கேட்டான், இவனுடைய உருவம் இவ்வளவு இதாக இருக்கே, பெரிய படையோடு நிற்கிறானே யாருன்னு சுமந்திரர்கிட்ட கேட்டான். கேட்ட உடனே சுமந்திரர் சொன்ன உடனே அவன் மேலே உருவம் உயர்வான எண்ணம் உண்டாயிடுச்சு. ஆனால் குகன் தான் தப்பாக நினச்சான். அதனால தான் குகன் என்ன பண்ணான், வந்த உடனே பரதன் காலில் விழுந்தானான். விழுந்துட்டு சிந்தையினும் சென்னியிலும் வீற்றிருக்கும் கீர்த்தியான் தந்தையின கலிகூரத்தான் தகவுடையோர் சிந்தையினும் சிறப்புடைய கூறுறான். இப்போ முடிஞ்சது. சொன்ன உடனே நேராக ஒருத்தரை ஒருத்தர் ஆற தழுவிக்கிறாங்க. தழுவின உடனே இப்போ கேட்குறார் ஒவ்வொன்றா கேட்டுக்கொண்டு இப்போ பரதன் கேட்குறார். சுமந்தர் பக்கத்தில் சொல்கிறார். எல்லாம் அறிமுகம் ஆன உடனே தீட்டரி மேனி மைந்தன் சேமல கமலப்பூவில் பூட்டிய கையன் பொய்ய புகழுற்றான். என் புகழ்கின்ற தேவையினை இரவி என்பான் தன் புகழ் கற்றமெற்றை தொன்றையை தவிக்குமான். என் புகழ் பெருமை நுங்கள் மரபினோர்க்கெல்லாம் உன் புகழாக்கி கொண்டாய் உயர்குணத்துறவுடோலாய். உன்னுடைய பரம்பரையில் உள்ள எல்லாரும் சேர்த்த புகழையும் சேர்த்து இந்த குளத்தை பார்த்த உடனே குகனுக்கு ராமனை விட உயர்ந்த ஆயிடுத்து. அவனுக்கு பின்னால் சொல்லுவான், 1000 ராமன் நின்கேர் ஆவரோ தெரியுதம்மான்னு பின்னால் சொல்லுவான் குகன். உன்னை பார்த்தா 1000 ராமருக்கு நீ ஈடாக மாட்ட, 1000 ராமர் சேர்ந்தாலும் பரதனுக்கு ஈடாகாதுங்கிற இதில் பின்னால் சொல்லுவான். இப்போ பரதன் மேலே எக்கச்சக்கமான அன்பு உண்டாயிடுச்சு. இப்போ பரதர் ஒரு கேட்குறார், எல்லாம் கேட்டு காரண கடிது சென்றான் கல்லிடை படுத்த புள்ளின் வார்சிலை தடக்கை வள்ளல் வைகிய பள்ளி. இப்போ என்ன கேட்குறான்னா, எங்கள் அண்ணா இங்கே இருந்தாரா, எப்படி இருந்தார், என்ன மாதிரி குகன் வர்ணிக்கிறான். எப்படிப்பட்ட ராமர், அரியணையில் ராஜாவாக உட்கார்ந்துருக்க வேண்டியவர், வெறும் பாதுகையை ஏந்தி சாதாரண மனுஷனை விட தவ வேடத்தோடு இருக்கார் அப்படின்னு சொல்லி இங்கே தான் தங்கி இருந்தார், ரிஷிகள்லாம் கூட இருந்தாங்க, இங்கே தான் இருந்தார் அப்படின்னா. அதை காரண கடிது சென்றான். அப்போ எங்கள் அண்ணன் இங்கே இருந்தாருங்கிறே, எங்கே தங்கி இருந்தாருன்னு கேட்டான்.
இங்கே எங்கே தங்கியிருந்தான்? அப்போ அதான் அதுக்கு தான் சொன்னான், காரண கடிது சென்றான் கல்லிடை படுத்த புள்ளின் வார்சிலை தடக்க வள்ளல் வைகிய பள்ளி கண்டான். இந்த அப்போ குகன் சொல்கிறான், இது என்ன நடந்தது, எங்கள் அண்ணா எப்படி இருந்தார் அப்படின்னு கேட்டான். அவன் சொல்கிறான், அல்லையாண்டு அமைந்த மேனி அழகனும் அவளும் துஞ்ச வில்லை ஊன்றிய கையோடும் வைத்துயிர் போடும் வீரன் கல்லையாண்டு உயர்ந்த தோளாய் கண்ணீர் சொரிய எல்லையான் பரவு நின்றான் இமைப்புலன் நயனம் என்றான். இந்த காட்சியை அப்படியே கம்பன் சொல்கிறான். குகன் கேட்குறான், குகன்ட பரதன் கேட்குறான், எங்கள் அண்ணா இங்கே தான் இருந்தாருங்கிறாங்களே, எங்கே இருந்தார், எங்கே சாப்பிட்டார், என்ன பண்ணார்னா. அந்த இந்த இடத்துல இந்த பாசனம் ரொம்ப அருமையான பாசனம். அல்லை ஆண்ட மேனியும் மேனி அழகனும் அவளும் துஞ்ச. இந்த ஒரு வார்த்தைக்கே நல்லா விளக்கம் சொல்லலாம். எப்படின்னு கேட்டால், அல்லை ஆண்ட அமைந்த மேனி, அல்லுனா இருட்டு, அல்லும் பகலும்னு சொல்கிறோமா இல்லையா, அல்லுனா இரவு, இருட்டு. அல்லை ஆண்டு அமைந்த மேனி, ராமனுடைய அழகு எப்படி இருக்குன்னா, அல்லை ஆண்டான் இருட்டை ஜெயிச்சுதான் அந்த மாதிரி கற்பான். அல்லை ஆண்டு அமைந்த மேனி, ஆனால் எப்படின்னா அழகனா. கருப்புன உடனே அதான் சொன்னால, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னு பாட்டு வந்ததா இல்லையா? கருப்பில் அழகான கருப்பு, வெறுக்கக்கூடிய கருப்பு இல்லை. தாடகையை காட்டும்போது அது ஒரு கருப்பாக காட்டுவான், அவன் எப்படி கருப்பாக இருந்தானா. இவனுடைய கருப்பு எப்படின்னு கேட்டால், இந்த கருப்பை வந்து வர்ணிக்க முடியாமல் தான் சொன்னேன்ல. வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையானோடும் இளையானோடும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ, 4 வகையான கற்பை சொல்கிறான். இந்த 4 கற்புலையும் அடங்காது. ஏன்னா இது ஒவ்வொரு கற்பும் ஒரு வகையில் கெடுதல் பண்ணுவோம் அல்லது வெறுப்பாக இருக்கும், வெறுப்பாக. இந்த 4 கற்புக்கும் மிஞ்சி ஐயோ இவன் மேனி என்பதோர் அழகா அழகுடையான். இந்த ஐயோன்னு போடுற பிராமனுக்கு அந்த இடத்த முடிக்கிறதுக்கு 4 வர்ணனை சொல்லிட்டான். நான் அந்த இது சொல்லும்போது சொன்னேன், இதே குகப்படலத்தில் தான் 4 வகையான பொருள்களை வர்ணிக்கிறான். உலகத்தில் 4 வகையான பொருள் உண்டு. என்ன? திடம், திரவம், திடதிரவம், வாயு. இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள்லாம் 4 இதில் தான் அடங்கும். திடப்பொருள், திரவப்பொருள், திடமும் திரவமும் கலந்த பொருள், வாயு. 4 பொருளையும் வர்ணிக்கிறான் கம்பன். திடப்பொருள் மையோ, மையோங்கிறது செமி சாலிட், திடமும் இல்லாமல் திரவமும் இல்லாமல் இருக்கக்கூடிய திடமும் திரவமும் கலந்தது இல்லையா? மையில் வந்து கரியும் தண்ணியும் கலந்தால் தான் மை. அப்புறம் மரகதமோ அது திடப்பொருள், மறி கடலோ திரவம், மழை முகிலோ வாயு. இந்த 4 இதுலையும் வர்ணிச்சுட்டு இது முடிக்காமல் ஐயோ இவன் மேனி என்பதோர் அழியா அழகுடையான். இந்த 4 வரி எழுதி கடைசியில் இதை முடிக்க முடியல. இப்போ இவனுக்கு கம்பன் தவிக்கிறான். 4 பொருளை ஓமா காட்டிட்டோம், வர்ணிக்க முடியலையேன்னு தவிக்கிறான். அப்போ திருப்பாணாழ்வார் வரார். திருப்பாணாழ்வார் ஞாபகத்துக்கு வரார்.
வந்த உடனே திருப்பாணாழ்வார் பாடுறார். ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேலும் உண்டான் அரங்கத்தரவின் அணையான் கோலமாமணியார்மும் முத்துத்தாமமும் நீலமேனி அழகோ என் நிறை கொண்டதன் நெஞ்சினையே.
தாமும் முடிவில்லதோரெழில் ஐயோ
முடிவில் ஒரு எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதன் நெஞ்சினே. அப்போ என்ன பாசனம் பாரு, ஆழமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய். எங்கே உலகம் அழியும் போது ஒரு பாலகனாய கிருஷ்ணன் ஆழ இலை மேல் பள்ளி ஆழமா மரத்தின் இலை, ஆழமா மரத்தின் இலை மேல்,
ஆலமரத்தின் இலை.
ஆலமரம் இல்லை, ஆழமா மரத்தின் இலை மேல், பெரிய ஆலமரம், அது போடுற இலை சின்ன இலை, அது உலகம் அழியக்கூடிய நேரத்தில் உலகம் பூரா பிரபஞ்சம் பூரா சமுத்திரமாக இருக்குது.
அந்த ஒரு இலை.
ஆழமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய், அந்த ஆழ இலையில ஒரு பாலகனாய், ஒரு சின்ன குழந்தையா ஆழமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞால மேலும் உண்டான். எப்படி உலகத்தை பூரா அந்த வாய்க்குள்ளே அடக்கிட்டு அவன் அதில் படுத்துட்டு இருக்கானான். உலக மேலும் உண்டான் ஆழமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞால மேலும் உண்டான் அரங்கத்து அரவணை. அப்படிப்பட்டவன் அரங்கத்து அரவணையான். இங்கே அரங்கத்தில் படுத்துட்டு இருக்கான். அங்கே படுத்துட்டு இருந்தவன் ஆழ வேலையில் விட்டு உண்டா குழந்தையா படுத்துருந்தவன் இங்கே அரங்க தனவணையான். இவன் எப்படி இருக்கான்னா கோலமா மணி ஆரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோர் எழில். இவனுடைய எழிலை பார்த்தா அளவே இல்லை. அழகா இவனுடைய அழகை வர்ணிக்க முடியாது. ஆனால் நீலமேனி ஐயோ நிறைகொண்டதன் நெஞ்சினே. இந்த இது வந்து ஐயோ என்னுடைய உடம்பு என்னோட மனசு பூரா நிறைஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு அடுத்தாப்புல ஒரு பாசனம் சொல்கிறார், தெரியும் அது. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானே, என்னுள்ளம் கவர்ந்தானே அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேனர்.
கோவலனாய்
இதை பார்த்ததுக்கப்புறம் இந்த காட்சி எங்க அரங்கனை பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் வேற காட்சியை பார்க்கணுமான்னு கண்ணை மூடிட்டார். அப்படியே உடம்பு கரைஞ்சி பெருமாளோட சேர்ந்துட்டார். நான் தான் சொல்லும்போது சொன்னேன், ரெண்டே ரெண்டு பேர் தான் இந்த பூத உடம்போட பெருமாள்கிட்ட ஒன்றாக கரைந்தவர்கள். ஒருத்தி ஆண்டாள், ஆண்டாள் நாச்சியாரை சன்னதியில் கூப்பிட்டு போகிறாங்க. பெருமாள் சொன்னார், நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. பெருமாள் பெரியாழ்வார் கொண்டு போய் விடுறார். ஏதோ கல்யாண காட்சி நடக்க போகிறதுன்னு சன்னதிக்குள்ளே போகிறா, உள்ளே போகிறோன்னு காணோம், மறைஞ்சிட்டான். உடனே பெரியாழ்வார் அழு அழுன்னு அழறார். படுபாவி, இவ்வளோ நாள் வளர்த்தேன், ஒரு காட்சியை கூட பார்க்க, அதில் இன்னும் ரொம்ப ரசமாக இருக்கும் அதில் அந்த காட்சி. இவர் வந்திருக்கார், அரங்கநாதர் படுத்துன்னு இருக்கிறவர் என்ன பண்ணார்னா நரசிம்மர் மாதிரி காட்சி கொடுத்தாராம். தலைவிரி கோலமா சிங்கம் படறிய விட்டு அப்படி உட்காந்துருந்தாராம். உடனே பக்கத்தில் இருக்கிற ஆண்டாள்கிட்ட கேட்டாராம், என்னம்மா நீ என்னவோ அழகாக அப்படி கண்ணன் அழகாக இருப்பான் அப்படி இப்படின்னு வர்ணிச்சு பாடினு, இப்போ இப்படி இருக்காரே இவர். சாதாரணமாக அழகு இல்லாதவா கூட என்ன பண்ணுவா, மேக்கப் பண்ணிட்டு அழகாக இருப்பான். பெருமாள் எவ்வளோ அழகானவர். சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் கமலநயனம் யோகிகித்யானகம்பியம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம். அவருடைய அழகு எப்படிப்பட்டவர்னா சாந்தாகாரம், அவருடைய முகத்தில் பார்த்தா அவ்வளோ சாந்தம் இருக்கும். புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம், அவ்வளோ அழகானவர். விஸ்வாதாரம், இந்த உலகத்துக்கு ஆதாரமானவர். கமலநயனம், அவருடைய கண்ணெல்லாம் எப்படி இருக்கும்னா தாமரைப்பூ மாதிரி கண்கள், இப்படி வர்ணிக்கிறார் வேதத்தில். அப்படிப்பட்டவர் இப்போ எப்படி இருக்காருன்னு கேட்டால் சிங்கம் மாதிரி ஆன பல்ல பார்த்தாவே பயம் ஏற்படுற மாதிரி இருக்குது. இப்போ கேட்டால் என்ன இப்படி வந்திருக்காரே அப்படின்னா, இல்லை எங்களுக்குள்ளே அப்போவே நாங்கள் ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணிட்டோம், அப்போவே வாட்ஸ்அப்பில் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டோம். பேசினப்ப பெருமாள் என்கிட்ட கேட்டார், பெருமாள்கிட்ட ஏமா உனக்கு என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும்னு, நீங்கள் எப்படி வரணுங்கிறதுக்கு ஆண்டாள் சொல்கிறா, மாறி முளைமலைஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூ பண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். எவ்வளோ அழகான பாசுரம் பாருங்க. நீ எப்படி இருக்கணும்னா சிங்கம் மாதிரி இருக்கணுமா பகவான். அதனால தான் இங்கே ஸ்ரீரங்கத்தில் சிங்க நடைன்னு ஒன்று சொல்லுவாள். சிங்கம் மாதிரியே நடப்பார் பெருமாள் பல்லக்கில் உட்காந்து வச்சு. இப்போ சிங்கம் மாதிரி நீ கம்பீரமாக வரணும். ஏன்னா தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்பி எழுப்பி நாங்கள் வரம் கேட்குறோம், தூக்க கலக்கத்தில் நான் கொடுத்தேன் தெரியாமல் கொடுத்துட்டேன்னு சொல்லக்கூடாது. அதனால் சிங்கம் வந்து எந்திருந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா. அது எப்படி இருக்கும்னு கேட்டால் சிங்கம் எந்திருந்த உடனே மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டான். அது ஒரு சோம்பல் முறிக்குமா ஆ அப்படின்னு ஒரு கர்ச்சனை விடுமா. கர்ச்சனை விட்டோம்னா எல்லா மிருகங்களும் சிங்கம் முழிச்சுன்னு கொடுத்துன்னு உடனே எல்லா மிருகங்களும் பாஞ்சின்னு ஓடுமா. அந்த ஓடக்கூடிய மிருகங்களை 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் மான் ஓடும், இது 200 கிலோமீட்டர் ஸ்பீடில் அதை பாஞ்சு அடிக்குமா. மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே, அந்த மாதிரி புறப்பட்டு போய் போவோன்னா எப்படி வரும்னா, உன் கோயில் நின்று இங்கே வரேன் போந்தரளி கோப்பு ஒரு சீட் போட்டு வச்சுட்டான். இந்த சீட்டில் உட்காந்துட்டு சீரிய சிங்காசனத்திலிருந்து உனக்கு சிங்கம் தலை பறித்து ஆசனம் போட்டு வச்சுருக்கேன், சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். நான் இது இந்த பாசனம் நம்ம எல்லாரும் சொல்லணும். நம்ம ஏன் சொல்கிறோம்னு கேட்டால், பெருமாள் நம்ம கண்டதெல்லாம் கேட்போம். பெருமாள் சரி ரைட்டுன்னு கேட்டுட்டானேன்னு கேட்டதெல்லாம் கொடுத்தாச்சுன்னா நமக்கு அதுவே கஷ்டமாயிடும். அதனால தான் ஆண்டாள் சொல்கிறா, யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். நான் கேட்கறது எனக்கு தகுதியானதா, எனக்கு நல்லதா அப்படிங்கிறது ஆராய்ஞ்சு நான் கேட்குறதெல்லாம் கண்டதெல்லாம் கேட்பேன். நான் கேட்டதெல்லாம் கொடுத்துடாத, நான் கேட்டதை ஆராய்ந்து எனக்கு கொடு, எனக்கு அது நல்லதாக இருந்தால் செய்.
அதனால தான் இந்த மாரி முளைஞ்சல் பாசனம் சொல்லாமல் நம்ம பாசனம் சொல்கிறது இல்லை. அதனால தான் முடிக்கும்போது மாரி முளை மெலிஞ்சல் சொல்லுவோம். நம்ம பெருமாள்கிட்ட கேட்கும்போது அந்த 4 பாசனம் ரொம்ப முக்கியம். மாரி முளை மெலிஞ்சல் ஒன்று, அடுத்தது சிற்றஞ்சிறுகாலே, வங்க கடல் கடைந்த, இந்த 3 பாசனமுமே கோரிக்கை மனு கொடுக்கறது. இப்போ அப்படிப்பட்ட ஆண்டாள் நாச்சியார் உள்ளே போன உடனே பெருமாளோட ஐக்கியமாயிட்டா. அடுத்த பாக்கியம் திருப்பாணாழ்வாருக்கு கிடைச்சிது. கொண்டல் வண்ணனை அவரும் அதே மாதிரி நாச்சியார் என்ன சொன்னால், பெருமாள் உன்னோட நான் சேர்ந்துக்கிறேன்னு சொல்லி ஏற்கனவே போட்ட எக்ரிமெண்ட்டு தானே, நான் முடிஞ்ச உடனே கூப்பிட்டுக்கிறேன்னா உலகத்துக்கு அவதாரம் சொன்னால் பெரியாழ்வார் ஆழ்வார் புலம்புவார், ஒரு மகளை பெற்றேன் வளர்த்தேன், இப்படி பெருமாள் ஒரே நிமிஷத்தில் பறிச்சுட்டாரே அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் புலம்புவார். இப்போ திருப்பாணாழ்வார் வந்து அப்போ தான் பெருமாளை பார்க்குறார். பார்த்த உடனே நான் பார்த்த காட்சி முதல் காட்சி அப்போ தான் சொல்கிறார், கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன் என்னுள்ளம் கவர்ந்தானே அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. இனிமேல் வேற ஒன்றையும் பார்க்கவே வேண்டாம்னு கண்ண மூடிட்டார். மூடின உடனே அப்படியே ஒரு பெருமாளோட ஐக்கியமாயிட்டார். இப்போ இந்த நீலமேனி ஐயோன்னு, இந்த ஐயோங்கிற வார்த்தைக்கு நான் அன்றைக்கே சொன்னேன், 6-7 விளக்கங்கள் இருக்குது. அதான் கம்பன் சொல்கிறான். வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளனும் இளையாளனும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ. அப்போ ஐயோ என்ற மேனி என்பது ஒரு அழகா அழகுடையான். இங்கே இந்த இடத்துல ரொம்ப அருமையான விஷயம் என்னன்னு கேட்டால், அல்லை ஆண்டு அமைந்த மேனி. ராமனுக்கு 4 வகையான விளக்கம் சொன்னான். கருப்பாக இருந்தார், அழகான மேனி, கருப்பையே ஜெயிக்கக்கூடிய மேனி, அழகான மேனி, அல்லையாண்ட அமைந்த மேனி அழகன். இவ்வளோ 4 பொருளை சொன்னார். சீதைக்கு சொல்லணும்ல, இவன் அழகன்னு சொன்னால் அவளை சொல்லும்போது அழகின்னு சொல்லணும்ல, சொல்லாமல் என்ன சொன்ன, அவளும் துஞ்சேன்ட்டார். இந்த இடத்துக்கு வாரியார் சுவாமிகள் விளக்கம் சொல்கிறார். குகப்பெருமான் எவ்வளவு நேர்த்தியானவர். இன்னொரு தன்னுடைய மனைவியை அழகினோ நல்லா இருக்கான்னு வர்ணிக்கக்கூடாதான். ராமனை 4 உவமை சொல்லி வர்ணித்தவர், சீதையை அவளும்னு விட்டார். அல்லையாண்ட மேனியும் அழகனும் அவளும் துஞ்ச வில்லையோன்றிய கையோடும் வெய் துயிர் போலும் வீரன் கல்லையாண்டு உயர்ந்த தோளாய் கண்கணீர் சொரிய கங்குல் எல்லையாண்டு அளவு நின்றான் இமைப்பிளன். அதாவது இந்த இதே கல்லில் தான் அழகனாகிய ராமன் படுத்திருந்தார். பக்கத்தில் அவள்னு சொல்லிட்டார். சீதை படுத்திருந்தா இந்த பாறையை சுற்றி லக்ஷ்மணன் என்ன பண்ணார்னா, தன்னுடைய கையில் வில்லோடு தன்னுடைய தோள்களை உயர்த்தி கொண்டு இரவும் பகலுமா சுற்றி கொண்டு இமைப்புலன் நயனம் என்றார். கண்ணை இமைக்காம சுற்றி காவல் காத்தார் லக்ஷ்மணன்னார். கேட்ட உடனே பரதனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? எங்கள் அண்ணா எப்படிப்பட்டவர், பஞ்சனையில் பழுது பஞ்சனையில் அம்சத்துணிகா மெத்தையில் படுத்து ஏவலர்கள் பணி செய்ய அவ்வளவு சுகத்தை அனுபவிக்க வேண்டியவன் என்னுடைய தாய் வாங்கின ஒரு வரத்தினால உடம்புல எந்த வகையான சுகமும் இல்லாமல் இந்த பாறை மேலே படுத்திருந்தாரே. இன்னும் நிறைய கேட்பான், என்ன சாப்பிட்டாருப்பா, கிழங்கு காயெல்லாம் சாப்பிட்டாருன்னா அன்னிலேருந்து பரதனும் சபதம் எடுப்பான், நான் இனிமேல் ஆகாரங்கள் சாப்பிட மாட்டேன்னு. அவனும் காய் கிழங்கு தான் சாப்பிட்டார். 14 வருஷமும் பரதன் அதை தான் பண்ணார். அங்கே சபதம் எடுப்பார், அது பின்னால் வரும். இப்போ அப்படியே அந்த அங்கே பார்த்த உடனே அந்த கல்லை பார்த்துட்டு முதல் இது ராமனும் சீதையும் இந்த நிலைமையில் பாறை மேலே கல்லில் வெறும் உடம்போட தன்னுடைய கையவே தலையணையாச்சு படுத்துட்டு இருக்காரே. பின்னால் ஸ்ரீரங்கத்தில் ஒருத்தர் பாடினார். அது பார்த்த உடனே ஏன் பள்ளி கொண்டீரையா ரெங்கநாதரே, ஏன் பள்ளி கொண்டீரையான்னு இப்படி தலையில் கையை வச்சுட்டு ஏன்யா படுத்திருக்க அப்படின்னு சொல்லி, ஆம்பல் பூத்த பருவத மடுவிலே அவதரித்த இரண்டு ஆற்றின் நடுவிலே ஏன் பள்ளி கொண்டீரையான்னு பாடுவார். அங்கே ராமாயணத்தை சொல்லி சொல்லுவார். அங்கே படுத்திருந்த மாதிரி இங்கேயும் படுத்திருக்கியேன்னு. அப்போ ராமன் எப்படி படுத்திருக்கான்னா, சயனத்தில் வெறும் பாறை மேலே தன்னுடைய கைகளை தலைக்கு வச்சுட்டு படுத்துட்டு இருக்கார். பக்கத்தில் சீதை படுத்திருக்கா. இவ படுத்துருந்தது கூட பெருசில், அவராது படுத்துன்னு கொஞ்சம் ஓய்வு எடுத்தார். லக்ஷ்மணன் என்ன பண்ணார்னா, இவாளுக்கு யாராவது ஆபத்து வரக்கூடாதுங்கிறக்காக, ஏன்னா சுமித்ரா சொல்லி அனுப்பியிருக்கா, இவருக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா நீ தான் முன்னால் உயிரை கொடுக்கணும், நீ அவன் ராமனுக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னு நீ வந்து என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா. அதனால இவன் என்ன பண்ணார்னா, லக்ஷ்மணர் புறப்படும் போது நித்ராதேவியை வேண்டிக்கிட்டான். நித்ராதேவி வந்தானா, என்ன வேணும் உனக்குன்னா, 14 வருஷம் என் கிட்டக்கே நீ வரக்கூடாதுன்னா. அதான் இமைப்பில் நான் என் கண்ணு எமைக்கலையா, எமைக்கிற நேரத்தில் கூட யாராவது ராட்சசன் கெடுதல் பண்ணிடுவான்னு ஏதாவது நடந்துடும். அதனால் அப்போ வில்லை ஊன்றிய கையோடு அதை கம்பன் அழகாக சொன்னான். இவன் சீதையும் ராமனும் பாறை மேலே படுத்திருக்காங்க, வில்லை ஊன்றிய கையோட லக்ஷ்மணர் சுற்றிட்டு வரார். பக்கத்தில் இருக்கிற குகன் என்ன நினச்சானா, ஆகா அங்கே ஒரு தம்பி, நாட்டை பிடுங்கிட்டு இங்கே அனுப்பிட்டான். என்னதான் இருந்தாலும் ராஜாக்கள் வந்து ஒருத்தனுக்குள்ள ஒருத்தன் கெடுதல் பண்ணிடுவான். இவன் தம்பின்னு கூட வந்திருக்கான், நம்ப முடியாது. இங்கே ராமனுக்கு ஏதாவது கெடுதல் பண்ணிட்டு இவன் ராஜாவானாலும் ஆயிடுவான். அதனால இவனை கண்காணிக்கணும்னு இவனை கண்காணிச்சுட்டு குகன் இவனையே வாட்ச் பண்ணிட்டு சுற்றிட்டு வரானான். அந்த ஜனங்கள் இருக்காங்கல்ல, அவங்க நினைக்கிறாங்களாம், இது கம்பன் அழகாக சொல்லுவான். ஜனங்கள் என்ன நினைக்கிறதுனா கூட, அதாவது குகனுடைய பரிவாரங்கள், ராமன் காட்டுக்கு வந்திருக்கார், அனுப்பியிருக்கிறது யாரு? தம்பி. இங்கே இன்னொரு தம்பி வந்திருக்கான், அந்த தம்பி அனுப்பியிருக்கான். இந்த தம்பியை நம்ப முடியாது, தம்பிகளெல்லாம் நம்ப முடியாது, திடீர்னு ஏதாவது சதி பண்ணி கெடுதல் பண்ணிடுவாங்க. அதுக்காக இவன் சுற்றுறான். சரி, குகன் அவருக்கு கீழே இருக்கார். இவன் என்னதான் இருந்தாலும் ஒரு தலைவன் தான் குகன். என்னதான் இருந்தாலும் அரசியல் நோக்கத்தில் ஏதாவது நடக்கும்போது ரெண்டு பேரையும் கொண்டு இவன் ராஜா ஆகக்கூடிய புத்தி வந்தாலும் வரும். அதனால் குகனை நம்ம வாட்ச் பண்ணணும்னு இவங்க குகனை வாட்ச் பண்ண. அப்போ ராமன் வந்து அங்கே ஒரு கோட்டையில் தூங்கினவன் இங்கே 3 கோட்டைகளில் தூங்கினானான் அப்படின்னு சொல்லி கம்பன் சொல்லுவான். அங்கே ஒரு கோட்டைக்கு நடுவில் ஒரு கோட்டை காவலுக்கு நடுவில் தூங்கின அயோத்தியில் தூங்கி கொண்டிருந்த ராமன் இங்கே 3 கோட்டைகளுக்கு நடுவில் தூங்கினான்னு சொல்லி கம்பன் வர்ணிப்பான். இப்போ இதை சொன்ன உடனே பரதன் இன்னும் அழ ஆரம்பிச்சிட்டான். ஆஹா, லட்சுமணனுக்கு என்ன பாக்கியம், என்னுடைய தம்பிக்கு அண்ணனுடைய கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாக ஏற்றுண்டு இங்கே வந்து கூடவே இருந்து இருக்கானே அழுகிறான், கதறான். இன்று முதல் நான் நல்ல உணவுகளை சாப்பிட மாட்டேன். எங்கள் அண்ணா என்ன சாப்பிட்டாருன்னு கேட்டால் அவர் என்ன சாப்பிடுவார்? கிழங்கு, பழங்கள், இயற்கையான இதுகளை. ரிஷிகள் இங்கே என்ன காட்டுக்குள்ளே தானே இருக்காள் ரிஷிகள். ரிஷிகள் என்ன பண்ண முடியும்? அவள் சமையலாக பண்ணுவாங்க. அதனால் அதை கொடுத்தார், அதை சாப்பிட்டார்னா. அப்போ இன்று முதல் நானும் போகமான உணவுகளை சாப்பிட மாட்டேன், நானும் காய் கனி தான் சாப்பிடுவேன், நானும் தரையில் தான் படுப்பேன். எங்கள் அண்ணாக்கு கிடைக்காத எந்த சுகமும். இதெல்லாம் ராமாயணம் ஏன் அந்த காலத்தில் சொல்லணும், வீடுகளில் ராமாயணம் சொல்லணும், கோயில்களில் ராமாயணம் மகாபாரதம் சொல்லணும்னு வச்சுருந்தாங்கன்னா இதெல்லாம் கேட்டால் அண்ணா தம்பிகளுடைய பாசம் வளரும். அதுதான் சொன்னான். அவனும் சபதம் பண்ணான். சபதம் பண்ண உடனே இன்று முதல் நானும் எடுக்க மாட்டேன் அப்படின்னு உடனே குகன் அவரை தேற்றினான். தேற்றிட்டு ஓடத்தில் எங்கள் அண்ணா இப்போ எங்கே இருக்காருன்னா, நான் சித்திரக்கூடத்தில் கொண்டு போய் விடணும்னு சொல்லி அக்கறையில் கொண்டு போய் சொன்னார். சித்திரக்கூடத்தில் கொண்டு போய் விட்டேன். என்னென்னா அப்போ சித்திரக்கூடத்தில் போய் அண்ணாவை பார்ப்போம், எல்லோரும் புறப்படுவோம் அப்படின்னு உடனே எல்லோரும் படகுகளை தயார் செய்யுங்கள்னு சொல்லி ஒரு படகுல வசிஷ்டர், மூணு கைகேயி, சுமத்திரை, கோசலை, பரத சத்ருகணன் அழைத்துட்டு குகன் உட்காந்துக்கிறார். மற்ற படகுகளில் கூட வந்தவர்கள் ஏறிக்கிறார்கள். படகுல சித்திரக்கூடத்தை நோக்கி போகிறார்கள் என்ற அளவில் சொல்லி போகும்போது பரதன் குகனுக்குள்ளே உரையாடல் நடக்கும். படகு ஓட்டிக்கொண்டே போகும்போது அப்போ தான் அறிமுகம் ஆகுது. இப்போ பரதனும் குகனும் அறிமுகம் ஆகிடுத்து. தாயர்களை தெரியாது யார் யார் அம்மான்னு. இவங்கெல்லாம் ஏற்றி கொண்டு இவங்க எல்லாரும் ஏறிக்கொண்டு ஏறியாச்சு. மற்ற ஜனங்களெல்லாம் இன்னொரு அந்தந்த படகுல ஏறிக்கிறாங்க. படகு போய்கொண்டிருக்கிறது சித்திரக்கூடத்தை நோக்கி. நாளைய தினம் அந்த சித்திர பகரதன் தன்னுடைய தாயாரையும் வசிஷ்டர் மற்றவர்களை அறிமுகம் செய்வார். அதை படகுல போகும்போது நடக்கக்கூடிய காட்சிகளையும், அடுத்த வாரம் சித்திரக்கூடத்தில் பரதன் ராமனை சந்திக்கக்கூடிய காட்சிகளையும் சொல்லி விரிவாக பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீரியருளாத இறைவா நீதாராய் பறையலோரம்பாவாய். இற்றைக்கும் ஏழைகள் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.